முந்திரி கொத்து என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தின் மிகவும் பிரபலமான ஒரு பாரம்பரிய பலகாரம். இதன் பெயர் முந்திரி என்று இருந்தாலும் இது உண்மையில் பயறு, அதாவது சிறுபயறு கொண்டு செய்யப்படுவது. இதனை செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: உள்ளே வைக்கும் பூரணத்திற்கு பச்சை பயறு 250 கிராம், வெல்லம் 200 முதல் 250 கிராம் இனிப்பிற்கு ஏற்ப, துருவிய தேங்காய் ஒரு கப், ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், சுக்குத்தூள் அரை டீஸ்பூன், எள்ளு கருப்பு அல்லது வெள்ளை ஒரு டேபிள் ஸ்பூன். மேல் மாவு செய்ய அரிசி மாவு அரை கப், மைதா மாவு அல்லது கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, உப்பு ஒரு சிட்டிகை, தண்ணீர் தேவையான அளவு, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. செய்முறை விளக்கம். படி 1. பயறு மற்றும் தேங்காயை தயார் செய்தல். பச்சை பயறை ஒரு வாணலியில் போட்டு பொன்னிறமாகவும் மணமாகவும் வரும் வரை வறுக்கவும். ஆறியதும் மிக்சியில் போட்டு சற்று கொரகொரப்பாக, அதாவது ரவை பதத்திற்கு அரைத்துக் கொள்ளவும். தேங்காய் துருவலை ஈரம் போகும் வரை வெறும் வாணலியில் வறுக்கவும். எள்ளையும் தனியாக வறுத்து எடுக்கவும். படி 2. பூரணம் தயார் செய்தல். வெல்லத்தில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி காய்ச்சி வடிகட்டிக் கொள்ளவும். பின் அதனை அடுப்பில் வைத்து பாகுபதம், அதாவது பிசுபிசுப்பு தன்மை தாண்டி ஒரு கம்பி பதம் வரும் வரை காய்ச்சவும். பாகு தயாரானதும் அதில் அரைத்த பயறு மாவு, வறுத்த தேங்காய், எள், ஏலக்காய் தூள் மற்றும் சுக்குத்தூள் சேர்த்து நன்றாக கிளறவும். படி 3. மேல் மாவு கலத்தல். அரிசி மாவு, மைதா, மஞ்சள் தூள் மற்றும் உப்பு சேர்த்து தண்ணீர் ஊற்றி தோசை மாவு பதத்தை விட சற்று தடிமனாக கரைத்துக் கொள்ளவும். மாவு உருண்டைகளின் மேல் நன்கு ஒட்ட வேண்டும். படி 4. பொரித்தெடுத்தல். வாணலியில் எண்ணெயை காய வைக்கவும். தயார் செய்த 3 அல்லது 5 உருண்டைகளை ஒன்றாக எடுத்து மேல் மாவில் முக்கி எண்ணெயில் போடவும். முந்திரி கொத்து என்பது உருண்டைகள் கொத்தாக ஒட்டியிருப்பதுதான் இதன் சிறப்பு. மிதமான தீயில் பொன்னிறமாக வரும் வரை பொரித்து எடுக்கவும். குறிப்பு: பயறு மாவை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்போதுதான் சுவை நன்றாக இருக்கும். பாகுபதம் சரியாக இருந்தால்தான் உருண்டைகள் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும்.